எந்திரிச்சுக்கோங்க ஐயா, எந்திரிச்சுக்க. நல்ல வார்த்தை உனக்காக தான் வந்திருக்கேன். ஏற்கனவே வந்துட்டு போனேடா, என்னாச்சு என்னாச்சு? நான் கேட்ட பதில் சொல்லு.
முன்னேற்றக்காரங்க ஏற்படுத்தி தர சொன்னீங்க.
அப்புறம் இப்ப என்னாச்சு?
ஏற்படுத்தி கொடுத்துருச்சு.
சந்தோஷம். வேற என்ன?
காணிக்கை எடுத்து வைக்க சொன்னீங்க.
புரியலடா, கொடு.
காணிக்கை எடுத்து வைக்க சொன்னீங்க. காணிக்கை எடுத்து வச்சிருக்கேன்.
வேற என்ன செய்யணும்?
அப்புறம் உங்களுக்கோசரம் இடம்
புரியல. வேற சந்தோஷம். சரி, நல்ல வார்த்தை கேட்டுருவோம். உன் நாவுல வந்து குடியேறேன்னு சொன்னேன், நாவுல வந்து குடியேற போறேன்.
ஆமாம்,
சொல்ற வார்த்தை புரியல? காலமும் சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது. அந்த காலமும் வந்துருச்சு. சொல்ற வார்த்தை புரியுதுலடா? அதே போல நல்ல வார்த்தை கேட்டு வழித்துணையா உன்னை நான் அடுத்த பாதையில நகர்த்த போறேன். இப்ப சொல்ற வார்த்தை புரியல, நகர்த்தி கொடுத்துறேன், பக்கபலமா வர்றேன், மறந்துடக்கூடாது ரம்மானே.
சரி.
அதே போல வீட்லயும், அதாவது இப்போ சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, எனக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், ஏற்படுத்தி கொடுத்துருமா? உன் பேச்சை கேட்க வைக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் போற பாதை சரியில்லை, யாரு நீ அப்படின்னு சொல்றாங்க. சொல்ற புரிய உண்மையாடா?
எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க.
பாத்தியா?
ஆமாம்
அதை என்ன செய்யணும்? மாத்திரை மாத்தி கொடுத்து நான் உன்னை உயர்த்தி கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா.
ஆமாம்,
உன்னை நல்ல வார்த்தை கேட்டு இனிமேல் எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாம, யாருனாலும் இடைஞ்சல் இல்லாம உனக்கு பக்கபலமா நான் ஏற்கனவே உன் மேல வந்துட்டேன். தெரியுமா?
தெரியும் தெரியும்.
தெரியுமா? தனி உடையா இந்த படி இதை நல்ல வார்த்தைகள் எப்பவுமே உன் கூட வச்சுக்க. மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, எப்பவுமே உன் கூட வச்சுக்க. மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, எப்பவுமே உன் கூட வச்சுக்க. இதை நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். வீட்டில் இருக்கவங்களுக்காக குழம்புல கலந்து விட்டுறணும், மறந்துடக்கூடாது. பயன்படுத்தியா?
அந்த பக்கம் போகிறதே இல்லை.
அதை அதாவது உன் அதான் நீ போற போக்கு சரியில்லையா, அப்ப அப்படித்தான் ஆகும். சொல்ற வார்த்தை புரியல, அப்போ அதை மாத்தணும். சரி பரவாயில்ல, ஒரு டம்ளர் எடுத்துக்க, தண்ணி எடுத்துக்க, இதுல புழிஞ்சு வை, மறந்துடக்கூடாது ரம்மா. ரெண்டு நாள் வை, ரெண்டாயிரத்துக்கு ரெண்டு நாளைக்கு வச்சுக்க. இந்தா இதுக்கு முன்னால தினமும் விளக்கு போடு, மறந்துடக்கூடாது. அதே போல அடுத்தபடி ஒண்ணு உயர்த்தி கொடுக்குறேன். நீ ஆசைப்பட்டது போலே உனக்கு நாவல வந்து உட்காருவேன். வேற அந்த அப்ப என்ன செஞ்சு கொடுக்கணும்?
இந்த நான் ஒன்று கேட்டிருந்தேன், நிறைய வருஷம் ஆச்சு. ரொம்ப நாள் நடத்தி தரேன்னு சொல்லியிருந்தீங்க.
தலை காட்டு. அதுக்கான காலம் இருக்குடா, ஏற்கனவே சொன்னேன்டா, அவசரம் ஏன் படுற?
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க. அது இல்லாமல் இந்த நிலம் வாங்கியிருந்தது அது முடிய மாட்டேங்குது.
வேற
என்ன காரணம்?
இருடா. சரி, நல்ல வார்த்தை இருக்கும்டா. அதை என்னடா ஓம் பேர்ல முடிக்கணுமா, உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு முடிக்கணும்டா?
வம்பல்.
ஓம் பேர்ல முடிச்ச முடிச்சு கொடுத்தா போதுமாடா? முடிச்சு கொடுத்தா போதும்ல?
ஆ, முடிச்சு விடுங்க.
சரி, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும்டா. ஒரு மூன்றரை மாசத்துல இருந்து ஒரு ஏழரை மாசம் வரைக்கும் பொறுத்துக்கடா, போதுமா?
சரி சரி சரி.
போதுமாடா?
வீட்டில் பாப்பா கல்யாணம் வைக்கலான்னு இருக்கோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரி, அது ஏற்கனவே சொல்லிட்டேன்டா பதில். போனோட வந்தப்போ பதில் சொன்னேனே.
போன தடவை வந்துச்சு. இந்த கொஞ்சம் நல்லபடியாக எங்களை அந்த கொடுத்துருந்த வெளியே கொடுத்துருந்த வருமானத்தை கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி, நல்ல வார்த்தை கேட்டு போடா. மூன்றரை மாசத்துக்குள்ள உறுதியா அதையும் வாங்கி கொடுத்துறேன். சொல்ற புரியுதாடா?
சரி, நல்லா ஆ சந்தோஷம்.
சரியா? நல்ல காரியம் நடத்தி கொடுத்துருவோம்டா, கவலைப்படாம போயிட்டு வா.
சரி, இது எனக்கு.
வேற என்னடா? உனக்கு தான் நான் காலம் சொல்லிட்டேன்டா, போயிட்டு வா.